அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. அதுவுமே அமாவாசை அன்று நடக்க இருக்குங்க. மேலும் இந்த அமாவாசை நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் மேலும் சூரிய கிரகணத்தை பற்றிய அறியப்படாத பல விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பதிவு அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தையும் சரி கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
அமாவாசை தினமான ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இந்த நாளில் நிகழப்போகுது. சூரிய கிரகணம் ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. பொதுவாகவே சூரிய கிரகணம் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. கிரகணத்தின் போது சூரியன் ராகுவால் பாதிக்கப்படுவதால் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் பாதிப்பை உண்டாக்கும் என நம்பப்பட்டு வருது. நடப்பு ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை என்றாலும் கூட மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை காணலாம். சூரிய கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றாலும் கூட சில ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சூரிய கிரகணம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் தாக்கம் சுமாரான பலனையே தரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பண பரிவர்த்தனை முதல் வாகனம் ஓட்டுவது வரையிலான அனைத்து விஷயங்களிலுமே நீங்க கவனமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஆராய்ந்து பார்த்து செலவழிக்க வேண்டுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த கிரகணத்தால ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாங்க. சூரிய கிரகணத்தின் தாக்கம் காரணமாக உங்க நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கலாம். இதன் காரணமா உடல் நலனில் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. சூரிய கிரகணத்தின் தாக்கம் இந்த கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கலவையான பலன்களையே கொடுக்க போகக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகணமாக தான் உங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சில சமயங்களில் நிலைமை உங்க கட்டுப்பாட்டை மீறி செல்லலாம். நீங்க எதிர்பார்த்தது நடக்காமல் ஏமாற்றம் அடையலாம். மனதை தளர விடாதீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க. இல்லை அப்படின்னா காரணமின்றி சச்சரவுகளில் ஏற்பட்டு பணியிடத்துல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வர வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. மேலும் வணிகத்துல மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பணம் தொடர்பான விஷயங்களை கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. இல்லை என்றால் நிதி சிக்கல்கள் எதிர்த்து கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மூன்றாவதா பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்ன என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், உடல்நல பாதிப்பு ஆகிய இரண்டுமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த நேரத்தில் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். இதனால் நீங்க மன உளைச்சலை சந்திக்க நேரிடும். அதே போல அலுவலகத்தில் பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையை பற்றிய திட்டமிடல் அதற்கேற்றவாறு சரியான நேரம் இதுவாக இல்லை. மேலும் இதை தவிர உங்க வேலையில் கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கு. இது உங்க ஆரோக்கியத்துல எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த கிரகணம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால கும்பராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில என்ன விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படுங்க. இந்த நேரத்துல உங்க உடல் நலனின் மீது முழுமையாக கவனத்தை நீங்க செலுத்தணும். மேலும் கிரகணத்தின் தாக்கத்தால உங்க வேலையில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. மேலும் வேலை பளுவும் அதிகமாகவே காணப்படும். இந்த நேரத்துல சிறந்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. இந்த நேரத்துல உங்களுடைய வியாபாரத்துல தொடர்புடையவர்களுக்கு லாபம் சராசரியை விட குறைவாகவே இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்துல பண பரிவர்த்தனைகள் மற்றும் முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பண விரயம், நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதனால பார்த்து கவனமா இருந்துக்கோங்க.
மேலும் நீங்கள் ஒரு சொத்தை வாங்க நினைத்தால் அதன் சட்ட அம்சங்களை பற்றி தீவிரமாக முதலில் ஆராயுங்க. இல்லை என்றால் வருங்காலத்தில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அது அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் என்னென்ன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. மேலும் சூரிய கிரகணத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். கிரகண காலம் என்பது, அதிலுமே சூரிய கிரகணம் நிகழும் காலம் என்பது இந்துக்களின் கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒன்றாகும். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்திகளின் மீது ஏற்படும் தாக்கமாக கருதப்படுது. இதனால தான் கிரகண காலத்தில் மக்கள் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து புனித நதிகளில் நீராடி பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகள் செய்து கிரகணத்தால் ஏற்படும் எதிர்மறை பாதிப்புகளை குறைக்க முயற்சி செய்கிறார்களாம். சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தை மிக ஆபத்தான காலமாக மக்கள் பார்க்கிறாங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. சூரிய கிரகணம் என்றாலே பாம்பு சூரியனை விழுங்கும் காலம் என சொல்லப்படுது. கிரகணம் என்றாலே ராகுவாகிய பாம்பு சூரியனை விழுங்கும் காலம் என பல காலகாலமாக இந்து புராணங்களில் ஒரு கதையாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இந்து புராணங்களின் படி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் என அழைக்கப்பட்டு வருது. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலில் கடைந்த பொழுது அமிர்தத்தை பெற்றார்கள். தேவ மற்றும் அசுர ஒப்பந்தத்தின்படி பாற்கடலில் இருந்து முதலில் கிடைக்கும் பொருள் அசுரர்களுக்கும் அடுத்ததாக கிடைக்கக்கூடிய பொருள் தேவர்களுக்கும் வழங்கப்பட்டது. பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிப்பட்ட ஆழகால விஷயத்தை சிவபெருமான் தான் குடித்து உலகத்தை காப்பாற்றினார். அடுத்ததாக வந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு தேவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். அப்பொழுது மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில அமர்ந்திருந்த ராகு மற்றும் அமிர்தத்தை குடித்த சாகா நிலையை அடைந்தான். அதே போல அசுரனாக ராகு அமிர்தத்தை குடித்ததாக கண்ட சூரியனும் சந்திரனும் அந்த தகவலை விஷ்ணுவிடம் தெரிவித்திருக்காங்க. இதனால கோபம் கொண்ட விஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால ராகுவின் உடலை இரண்டாக வெட்டினார். ஆனால் ராகு ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால ராகுவின் தலை அழியாத நிலை அடைந்தது. இதனால் இறந்து போன கேதுவின் உடலில் ராகு இணைந்து கொண்டார். தங்களின் இந்த நிலைக்கு ஆளானதற்கு சூரியன் மற்றும் சந்திரன் தான் காரணம் என நினைத்த ராகுவும் கேதுவும் அவர்களை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்திருந்தார்கள்.
மேலும் ராகு மற்றும் கேது இருவருமே சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்கும் நேரமே கிரகணம் நேரம் என சொல்லப்படுகிறது. மேலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது காத்திருந்து சக்தி பெற்று சூரியன் மற்றும் சந்திரனை விளங்குவதால தான் ஆண்டின் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் சந்திரன் மற்றும் சூரிய கிரகணங்கள் நிகழ்கிறது என புராணங்களில் சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் என்னென்ன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.